அப்ப இங்க யார்கிட்டயுமே அறிவு இல்ல, பிராமணர்களுக்கு மட்டும்தான் அறிவு இருக்குன்றதை நீங்க சொல்ல வரீங்க.
அறிவை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அறிவை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
பார்த்து பேசுங்க சார், ஏன்னா வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப வந்து
சீரியஸா இல்லை, முக்கியமாக நான் தெரிஞ்சுதான் பேசுறேன். பிராமணர்கள் சொல்லி கொடுத்ததுல தான் இவ்வளவு கற்றுருக்கீங்க.
அப்ப அவங்க சொல்லி கொடுக்கலன்னா இங்க யாரும் எதுவுமே கத்துக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு வார்த்தை பேசுறீங்களா சார்?
ஒரு விஷயம் நான் வந்து ஆனா அவனை சொல்லி கொடுத்தாதான் நீங்கள் வந்து அடுத்தாப்புல இலக்கணம் படிக்க முடியும். புரியுதுங்களா? ஆரம்பம் எங்களோடது. இன்னைக்கு கல்வி திட்ட பாடங்கள் வச்சுருக்கீங்கல்ல Tamil இல், புரியுதுங்களா?
ம்.
அது இலக்கண பிழை இருக்குன்னு நான் இன்னைக்கு சொல்கிறேன். 5வது வரைக்கும் சொல்லி கொடுக்குற பாடத்திட்டங்கள் புத்தகத்தில் 5வது வரைக்கும் இருக்கிறதுலையே நான் சொல்கிறேன்.
ம். ம்.
இலக்கண மயமாக்கப்படவே இல்லை. ஒரு இலக்கண சொற்றொடர் இருக்கணும். ஒரு வார்த்தைக்கு முன்னும் பின்னும் எதுகை மோனையோட விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே கலக்கில் பேச்சு வழக்கில் இருக்கிற பாடங்கள் எதுக்கு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? அது நீ வீட்டில் உட்காந்துக்கிட்டே அம்மா இப்போ இது பாட்டி புத்தகம் படிச்சுட்டு கிடக்கலாமே. ஒரு படிப்புங்கிறது ஒரு வகைப்படுத்திருக்கணும். அந்த வகைப்படுத்துதல் 5வது வரைக்குமே இல்லை. அதை எவனாவது இருக்கானா? அப்போ பிராமணன் அந்த துறையில இருந்தான், அவன் அதை சரி செஞ்சான். இப்போ பிராமணன் அல்லாதவர்கள் அதில் இருக்கீங்க, மாசம் ஆனா சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டு இருக்கீங்க.